நேத்து சட்டப்பேரவையில பயங்கரமான சண்டை, பயங்கரமான ஃபைட்டு. யாருக்கும் யாருக்கும், முதலமைச்சருக்கும் எதிர்கட்சி தலைவருக்கும், இபிஎஸ் அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் வெறித்தனமாக மோதிக்கொண்டார்கள்.
ஊசிக்கு ஊசி எதிர்மன போய்மாடா, ரெண்டு கையும் ரெண்டு தேக்குடா, மரத்தோல்ல பத்தி விட்டுருக்கா எங்க ஆத்தாப்ப. நானும் அவனு நின்று போறதுன்னா கார் தாங்காரன் என் டுபுக்கு.
இல்லையப்பா, நாங்க எதுவும் பார்க்கலையே, ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன விளக்கத்தை தான் பார்த்தோம், இபிஎஸ் அவர்கள் வெறித்தனமா மோதனதை நாங்க பார்க்கலையே அப்படின்னா, ஆமாங்க, எதிர்கட்சி தலைவர்கள் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சாங்கன்னா, எதிர்கட்சி உறுப்பினர்கள் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சாங்கன்னா லைவ் கட்டாயிரும்.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டினீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல இல்லையா?
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
வெக்கமா இல்ல உனக்கு?
எப்பயுமே நம்ம நாலரை வருஷமாவே நம்ம திராவிட மாடல் ஆட்சியில இந்த மாதிரியான இஷ்யூக்கள் இருக்குது. ஆனா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே வெளியே வந்து பிரஸ் மீட்ல இபிஎஸ் அவர்கள் விளக்கமாக சொல்லிவிட்டார்.
என் வேலை உன்னுடைய மண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏத்துறதுதான் என்னுடைய வேலை.
நம்ம எல்லாருக்குமே நல்லாவே ஞாபகம் இருக்கும், ஒரு ஏழு எட்டு நாளைக்கு முன்னாடி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் சொன்ன சில கருத்துக்களை சன் நியூஸ் வந்து அவங்களுடைய ஊடகத்துல போட்டு கார்டுகளை போட்டு பிளாஷ் நியூஸா போட்டு பறக்க விட்டாங்க அப்படின்ட்டு. ஆனா அதுக்கப்புறம் அந்த விஷயம் உச்ச நீதிமன்றத்துக்கு போனதுக்கு அப்புறம்
விஜய்க்கு தலைமை பண்பே இல்லாதவர் அப்படின்னு போட்டு வரிசையா அந்த கேள்வி எல்லாம் போட்டு why bro wrong bro Sun நியூஸ்ல நியூஸ் காட்டு. இன்னைக்கு இன்னைக்கு போடுறா, இப்ப போடு. நேற்று காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் பேசினாங்களே நீதிபதிகள், போடுங்க.
அண்ணே அண்ணே உங்க இருநூறு ரூபா வந்துருண்ணே, உங்க இருநூறு ரூபா வந்துரும், இன்னைக்கு கவலைப்படாதீங்க. லட்சக்கணக்கான நானூறு ரூபாயா கொடுத்துடலாண்ணே, விடுங்கண்ணே. ஆறுநூறு ரூபாயா கொடுத்துடலாண்ணே, சரி ஆயிரமா கொடுத்துடலாம் விடுங்க.
நேத்து மறுபடியும் ஒரு பயங்கரமான ஒரு நியூஸ் கார்டு போட்டிருக்கிறாங்க.
நினைச்சேன் திருந்த மாட்டேன்ல, வருந்த மாட்டேன்ல, செஞ்ச தப்ப கொஞ்சோண்டு உணர்வ உன்னை தூக்கி ஜெயில போலாம்னு நினைச்ச ஆரம்பிச்ச இடத்துல வந்து நிக்கிறியடா.
அந்த இமேஜை போட்டு விளம்பர பசி மீட்டிங் என்ற பெயரால் ஷூட்டிங் நடத்திவிட்டு லைட்டை போட்டு ஆஃப் செய்து விளையாடும் சேடிஸ்ட் மனிதனின் விளம்பர பசிக்கு நாற்பத்தோரு உயிர்களா? அடேப்பா, இது யாரா சொன்னது அப்படின்னு பார்த்தா முரசொலி நாளிதழ் விமர்சனம். ஏய்யா, ஒரு காலத்துல நீதிபதி சொன்னாருன்னு கெத்தா நியூஸ் போட்டு தெரிந்த சன் நியூஸ் இன்னைக்கு முரசொலி சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி நியூஸ் போட வேண்டிய இடத்துக்கு வந்துட்டீங்க.
இன்னும் கொஞ்ச நாள் தான் கஷ்டம், அப்புறம் செத்துடலாம்.
சட்டசபையில் இன்னைக்கு ஒரு காரசார விவாதம் நடந்தது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஆளுங்கட்சி தரப்பிற்கும் இடையே நடந்த அந்த வாக்குவாதம்.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
அதுக்கப்புறம் நான் அவர் வந்து வெளிநடப்பு பண்ணிட்டு வந்து ப்ரெஸ்ஸை தான் சந்திக்கிறாரு. உள்ளே நான் சொன்னேன் அப்படின்னா வந்துட்டு அதையெல்லாம் நீக்கிடுவாங்க, அதனால முன்னாடி உங்கள் ப்ரெஸ்ஸில் வந்து நான் இதெல்லாம் பேசணும்னு சொல்லி நான் பேசுகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வச்சிருந்தார். முதல்ல நீங்கள் பார்க்குறப்ப எப்படி இருந்தது சார் உங்களுக்கு?
பட் வந்து எதிர்க்கட்சி தலைவர் வெளியில் வந்து சொன்னது போல் அதில் வந்து முரண்களே நமக்கு நிறையா இருக்குது. டிஜிபி சொன்னது வேறையாகவும் இவர் சொன்னது வேறையாகவும் நம்பர்ஸே வேறையாக இருக்குது. அவ்வளோ போலீஸ் விசிபிலிட்டி நம்ம வந்து பார்க்கணுமான்னு பார்க்கணும், பார்க்க முடிஞ்சதா அப்படின்னு பார்க்கணும். க
நாலு டிஎஸ்பிஸ், பதினேழு இன்ஸ்பெக்டர்ஸ், ஐம்பத்தி எட்டு சப் இன்ஸ்பெக்டர்ஸ், மீண்டு எல்லாம் சேர்த்து மொத்தமாக வந்து ஐநூற்றி ஃபைவ் ஹண்ட்ரட் போல் ஒரு ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி ஒரு பேட்டி கொடுக்குறாரு. ஐநூறு பேர் பந்தோபஸ்துல இருந்தாங்க. ஐநூறு பேர் ஐநூறு பேர்ல இல்லைங்கண்ணா. கீழே இருந்த போலீஸ்காரங்க எத்தனை பேர்? நூறு பேர் கூட இல்லை.
ஐந்து காவல் துணை கண்காணிப்பாளர்கள், பதினெட்டு ஆய்வாளர்கள், எழுபத்தைந்து உதவி ஆய்வாளர்கள், ஆயுதப்படை காவலர்கள் உள்ளிட்ட மொத்தம் அறுநூத்தி ஆறு பேர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். மொத்தம் அறுநூத்தி ஆறு பேர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
எப்பா சாமி, போதும்டா ஓட்டுனது, ரீல அந்து போச்சு.
அமுதா எஸ் தலைமையில் வந்து அதிகாரிகள் போட்ட போது சொல்லப்படலை.
ஆமா, ஐநூறுன்னு சொன்னாங்க.
டேவிட்சன் தேவசராஜன் அவர் வந்து கரூரில் வச்சு பேட்டி கொடுத்த போது சொல்லப்படலை. இப்போ வந்து இதில் ரெண்டு கான்ட்ரடிக்ஷன் இருக்காங்கிறது காமன் மேன் கேட்பாங்க. ஒரு சம்பவத்துக்கு யார் பொறுப்பு அப்படின்னு சட்டமன்றத்தில் விவாதிக்கணும். துரதிருஷ்டம் என்னன்னா, எதிர்க்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் விவாதிக்க முடியாது, அதனால மக்கள் மன்றத்தில் கொண்டு வரேன்றார். மக்கள் மன்றத்துடைய பிரச்சனையை தான் சட்டமன்றத்தில் விவாதிக்கணும். இங்கே ரிவர்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. அங்கே என்னால் பேச முடியாது, பேசினா எடுத்து விட்டுருவாங்க.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
அப்போ சட்டமன்றத்தில் ஒரு விஷயம் பேசினா முன்னாடி வந்து கேமரா கவரேஜ் தான் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இப்போ அவை குறிப்புலையும் இருக்காதுன்னு சொன்னாங்கன்னா இது எதிர்க்கட்சி தலைவரே சொல்றாருன்னா இதுதான் யோசிக்க வேண்டிய விஷயம்.
இதே ஒரு குற்றச்சாட்டை வந்து திமுக எதிர்கட்சியாகவும் அதிமுக ஆளுங்கட்சியாகவும் இருக்கும்போது நாங்க பேசுறத ஒளிபரப்ப மாட்டேங்கிறாங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அது எதிர்கட்சியா இருக்கப்ப திமுக சொன்னுச்சு. இப்ப அதே தான் நடக்குதோ அப்படின்னு தோணுது.
ஆமாம்,
அவரே தான் இவர், இவரே தான் அவர், இவரே தான் அவர். ஐயோ, திண்டுக்கல் அடிக்காதீங்க. அவரே தான் இவர். ஐயோ,
அதே தான் நடக்கும். ஆனால் என்ன வித்தியாசம்னு புரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியில் திமுக நாங்கள் சட்டசபை நிகழ்ச்சியில் நேரில் ஒளிபரப்புவோம்னு சொல்லியிருக்காங்க.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
அப்படி அதிமுக அதுக்கு முன்னாடி சொல்லலை. புரியுங்களா? நீங்கள் ஒன்று ப்ராமிஸ் பண்ணால் எங்கே செய்யலைன்னு நான் கேட்பேன். நீங்கள் சும்மா இருக்கும்போது ஏங்க அப்படி செய்யலைன்னு கேட்டால் ஏன் இஷ்டங்கன்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு புரியுங்களா?
நான் பனியனோட வருவேன் இல்ல சனியனோட வருவேன், அதை கேட்க நீ யார்?
You promised ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஏன் வந்து மது ஒழிப்பு பற்றி திமுக கேட்குறாங்க? ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க. அக்கா கனிமொழி ஒரே நிமிஷம், அது ரெண்டாயிரத்தி பதினாறு, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுட்டாங்க.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம். இது எதுக்கு
நம்பர் சொல்றேன் மாப்ள.
காலி
ரெண்டாயிரத்தி பதினாறுல பண்ணால் அது கடைசி வரைக்கும் தொடருங்கிறது தான் இருக்கும். பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில் ராமர் கோயிலும் த்ரீ செவன்ட்டியும் பொது சிவில் சட்டமும் அந்த ஒரு கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து இருக்கு. அப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் பூர்ண மதுவிலக்கை கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நாங்கள் சொன்னோமா அப்படின்னு கேட்டீங்கன்னு அர்த்தம்.
நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
இல்ல, அவர் சொல்ற உச்சநீதிமன்றம் என்ன பரிந்துரை பண்ணதோ அது அதன் பொருட்டு தமிழக அரசு கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கறது எக்ஸலத்துல அவர் பதிவிட்டிருக்கிறாருங்கிறத பார்க்க முடியுது. ஆனா என்னன்னா இங்க சட்டமன்றத்துல அந்த கட்சி தான் காரணம், அந்த கட்சியின் தலைவர் தான் காரணம்ங்கிறது ஃபுல்லா சொல்லியிருக்காரு.
தெரியுமா, நம்ம கூட இருக்கிறப்ப ஒரு மாதிரி பேசுவாங்க, எதிரடிக்கு போன விட வேற மாதிரி பேசுறாங்க. அதெல்லாம் தப்பு இல்லையா, வெக்கமா இல்லையா?
நடந்ததெல்லாம் நினைச்சு பார்த்தா வாழ்க்கை ரொம்ப வெறுப்பா இருக்கு மச்சான்.
இந்தா இந்த கண்ணாடியை பார்த்து நீயே காரி துப்பிக்கோ.
அது மட்டும் இல்லாம உச்சநீதிமன்ற தீர்ப்புல வந்து அமைக்கப்பட்ட குழுவுல ஒரு தமிழக ஐபிஎஸ் அதிகாரி கூட இருக்கக்கூடாதுங்கிறது வேதனை அளிக்கிறது அப்படிங்கிறதையும் வந்துட்டு வெளிப்பாடு வந்துட்டு பண்ணியிருக்காரு.
அதுக்கு கோபம் எதுக்கு வருது? ஓ, அவ்வளோ வெக்கமாக இருந்தால் எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது, இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு.
தமிழரை நியமிக்க வேண்டாம்னு சொல்லி சொல்ல தமிழ்நாடு கேடர் தான் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அப்போ நம்ம இதற்கு முன்னாடி திமுக ஆட்சியிலேயே நூறு தமிழர் அல்லாதவர்கள் டிஜிபியா எல்லா போஸ்ட்லையும் இருந்திருக்காங்களே, சீஃப் செக்ரட்டரி எல்லா போஸ்ட்லையும் இருந்திருக்காங்களே, தமிழர்கள் மட்டும்தான் நியமிப்போம் தமிழ் திமுக அரசு இருந்திருக்குதா? தமிழர் அல்லாதவர்கள் நியமிக்கலையா?
புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காதா மிஸ்டர் பார்த்தசாரதி?
ஜெயலலிதாவுடைய வழக்கு வேறு மாநிலத்துக்கு மாற்றணும்னு கேட்டது யாரு?
திமுக தரப்பு.
ஏன் கேட்டீங்க? தமிழ்நாட்டில் நீதித்துறை சரியில்லையா? தமிழ்நாட்டில் போலீஸ் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, ஏடிஎம்கே டிஎம்கேன்னு. அப்போ கா நீதித்துறையும் சரியில்லையா? ஏன் நீங்கள் போனீங்க? டிரான்ஸ்பரன்சி இருக்கணுங்கிறக்கா இப்போ செய்யப்பட்ட ஏற்பாடை அது வேதனை அளிக்குங்கன்னா இது வந்து என்ன மடைமாற்ற முயற்சி? இது எனக்கு புரியலையே.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. உன்னை கேப் மாதிரி இடுப்பா வெட்டி போடுறேன்.
போஸ்ட்மார்ட்டத்துக்கு மூணு டேபிள் தான் இருந்துச்சு. ஆனால் க மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அனுமதி பெற்று எட்டு டேபிள்கள் அங்கே போடப்பட்டன. யார் வேணாலும் போய் பார்த்துக்கலாம், கேட்டுக்கலாம்.
ஹாஸ்பிடல் என்னடா அவன் டைலாக் நீ சொல்ற, உன் டைலாக் அவன் சொல்றான், ரெண்டு பேரும் டைலாக் மாத்தி மாத்தி பேசுறீங்க.
அடுத்த பாயிண்ட் வச்சுருவோம். ராத்திரி ஒரு மணிக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து இருந்ததே ரெண்டு டேபிள் மூணு டேபிள் தான். எத்தனை டேபிள் இருந்துச்சுங்கிற கேள்வி சுப்ரீம் கோர்ட் எழுப்புது. நீங்கள் வந்து கரூர் மருத்துவமனையில் வந்து எவ்வளோ பண்ண முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ போஸ்ட்மார்ட்டங்கிறது ஒரு ரூமு. அப்போ நீங்கள் அதை அவசர அவசரமாக பண்ணீங்களாங்கிற கேள்வி வரும். இதுதான் அவங்க நீதிமன்றத்தில் எழுப்புறாங்க. இதுக்கு தான் பதில் தேடணும்.
ஏர் இந்தியா கிராஷ்ல வந்துட்டு இது மாதிரி தான் நடந்துச்சு, இமீடியட்டா அவங்கள போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வந்துட்டு கொடுத்தாங்க, ஒப்படைச்சாங்க அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிள் அவங்க வைக்கிறாங்க.
ரொம்ப சரி. ஏர் இந்தியா கிராஷ்ல மரணத்துக்கான காரணம் எல்லாருக்கும் தெரியும், விபத்துக்கான காரணம் தான் தெரியாது.
நெருப்பு பற்றிக்கிடுச்சு, உள்ள ஃபுல்லாக பாஸ்ட் ஆயிடுச்சு, வெடிச்சிருச்சு. அப்போ எதனால செத்தாங்க அப்படின்னா யாருக்கும் எந்த காரணமும் கிடையாது, மூச்சு திணறல் ஏற்பட்டு நெருப்பு பற்றி இறந்து போனாங்க. இவ்வளோதான் ஒரே காரணம் தான் இரநூத்தி நாற்பத்தஞ்சு பேருக்கும். சரிங்களா? மரணத்துக்கான விசாரணை நடக்கலை, விபத்துக்கான விசாரணை நடக்குது. இங்கே மரணத்துக்கான காரணமே கேள்வி கேட்கப்படுது. இதுதான் மேட்டர்.
ஆ டேய், அல்ல கைங்கெல்லாம் வாங்க வாங்கடா. பொன்னான வார்த்தையை வாயை திறந்து என்னமா சொன்னார் பாத்தீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட் சொல்லுது.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.